உள்ள வச்சு அடிக்கிறது. அது அன்னைக்கு பார்த்தீங்க, அந்த தாய்களை எங்கள் அம்மாக்கெல்லாம் அழுது. அது மொத்தமாகவே சிறை கைதிகள் விடுதலைக்காக அந்த போராட்டம். ரெண்டாம் தேதி பட்டியல் சமூகத்திலிருந்து எங்களை தேவேந்திரர்களை வெளியிலேற்றுங்க தான், அது எங்கள் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதை வலியுறுத்தி தேனியில். பிறகு அது காலையில் பத்து மணிக்கு இந்த எந்த இடத்துல தள்ளி விட்டாங்களோ அதே மலையில் நான் நாங்கள் ஓட்டி போய் மேய்க்கிறதுன்னு இருக்குது. தடையை தகர்க்க எங்களுக்கு வழி இல்லையே.
ஆனா இப்ப எல்லா அமைச்சர்களுமே ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்க்குறாங்க, விவசாயம் பண்றோம்னு சொல்றாங்க. முதலமைச்சரே நான் ஒரு விவசாயின்னு சொல்றாரு, அமைச்சர்களும் அப்படிதான் சிலர்லாம் பேசுறாங்க. அவங்க ஏன் இதை சம்பந்தமா புரியாம இருக்காங்க, தெரியாம இருக்காங்க? பேசுற
உங்களுக்கு இந்த வன சட்டமே உங்களுக்கு வந்து பெரும் முதலாளிகளுக்கு கா காடுகளுக்குள்ள இருக்க வளங்களை கொள்ளையடிக்க கொண்டு வரப்பட்டதுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கிற வளங்களை வந்து அதை சோதிச்சு தேவைன்னா தனியார்களுக்கு ஒப்பந்தம் கொடுக்கறதுக்கு தான் அந்த திட்டம் வருது. பெரும் பெரும் முதலாளிக்கு ரெசார்ட் அமைக்கிறதுக்கு அதுகளுக்கு கொடுப்பாங்க. வேற எதுக்கு அது பயன்படும்? ஆடு மாட்டுக்கு ஒரு கிளையை முறிக்கிறது குற்றம்னு சொன்னா மரங்களை வெட்டி வண்டி வண்டியா விற்கிற அவங்களுக்கு என்ன தடுக்க இந்த சா நாடு சட்டம்? நான் இவ்வளவு கேட்டேன்ல, மலையை குவாரியா வெட்டி கொண்டு போது வனவிலங்குகள் பாதுகாப்பு தான் இருக்கா? எங்க ஆடு மாடும் புல்லும் புல்லும் மேலாம் பாதுகாப்பு கெட்டு போயிருதா? இதெல்லாம் பைத்தியக்காரம் போடுற திட்டங்களும் சட்டங்களும். சரி, திரு தீரன் திருமாறன் போட்டாரு சட்டம். அரசு தரப்பு வழக்கறிஞர் எடுத்து வச்ச வாதம் என்ன? ஒரு அரசு தரப்பு இவ்வளவு நியாயமான கேள்வி இருக்கு, அந்த கேள்வியை எடுத்து வச்சு தகர்க்காம என்ன பண்ணிட்டு இருந்த?
இப்ப மூணாம் தேதி நீங்களே ஃபுல்லா மாடு.
வேற வழி எனக்கு என்ன இருக்குது? நீங்களே சொல்லுங்க, எனக்கு என்ன வழி இருக்குது? எனக்கு.